வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அண்ணாமலைன்னு சொல்றதுக்கு பதிலாக டேட்டா மலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கையில் அவ்வளவு டேட்டாஸை வந்து கையில் வந்து வச்சிருக்காரு. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ஒம்பது வயது கொண்ட அந்த வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அவங்களுக்கு வேலை இல்லாத அந்த ரேட் இருக்குல்ல, அது ஒவ்வொரு மாநிலத்தை வந்து மாநிலத்தில் எவ்வளவு இருக்குது அப்படின்னு கம்பேர் பண்ணி டேட்டா வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்காரு. குஜராத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா குஜராத்தில் பதினைந்து வயதுலேருந்து இருபத்தி ஒம்பது வயதுக்கு உட்பட்ட அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு வெறும் ஐந்து விழுக்காடு. உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு விழுக்காடு. கர்நாடகாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு. மகாராஷ்டிராவில் பத்து புள்ளி ஒன்பது விழுக்காடு. தமிழ்நாட்டில் எவ்வளோ தெரியுமா? பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு. தமிழகத்தில் பதினஞ்சிலிருந்து இருபத்தி ஒம்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு. இந்த டேட்டாவில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா முடிஞ்சா ஒரு சவால் தரேன், இல்லை இது தப்பு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டட்டும் திமுக அரசாங்கம் அப்படின்னு அண்ணாமலை சேலஞ்சு விட்டுருக்காரு. அதையும் நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்நாடக அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, மின் கட்டண உயர்வு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டர் டிக்கெட்டு, அதுக்கு வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து போட போகிறாங்களாம், அந்த ஒரு இஷ்யூ. அடுத்து ப்ரைவேட் செக்டாரில் கன்னடர்களுக்கே எழுபத்தி ஐந்து விழுக்காடு வேலைவாய்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு டிசிஷனை எடுத்து பிறகு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாருடைய கூட்டமைப்பு நாஸ்காமு போட்டு அடித்தது. அதன் பிறகு கர்நாடகா கவர்மெண்ட்டு ஓகே இதை நாங்கள் வந்து நிறுத்தி வைக்கிறோம் இந்த டிசிஷனை அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அரசாங்கம் முடிவெடுத்தது. இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசாங்கம் என்ன தெரியுமா முடிவில் இருக்காங்களா, தொழில்நுட்பத்துறை ஊழியர்கள் இருக்காங்களே, ஐடி செக்டாரில் ஐடி சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் பார்க்கக்கூடிய ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய வேலை நேரத்தை பதினாலு மணி நேரமாக உயர்த்த கர்நாடக அரசாங்கம் திட்டம் வந்து போட்டிருக்காங்க. ஒரு சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வருவதற்கு முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. எவ்வளோ மணி நேர வேலை? பதினாலு மணி நேர வேலை. ஓகே, இப்போ அந்த ஐடி செக்டாருடைய ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய சங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சட்ட திருத்தம் வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, பெரிய ஒரு டேஞ்சராக போயிடும் ஊழியர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க ஐடி ஊழியர் சங்கம். இப்போ டிபேட் என்ன தெரியுமா, சில மாதங்களுக்கு முன்னாடி இன்ஃபோசிஸுடைய ஹெட்டு நாராயணமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார்னா, நம்ம ஊர் இளைஞர்கள் ஒரு வாரத்துக்கு எழுபது மணி நேரம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவை வல்லரசாக மாற்றணும்னா ஒரு வாரத்துக்கு எழுபது மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து என்டி கூட்டணி பயங்கரமாக எதிர்ப்பை தெரிவித்தாங்க. திமுகவினர்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சாங்க. அவர் பேசுவார், அவருக்கு என்ன, ஆனால் வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ சிரமம், ஒரு நா ஒரு வாரத்துக்கு எழுபது மணி நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கொந்தளிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, கர்நாடகாவில் காங்கிரஸுடைய ஆட்சி தான் வந்து நடக்குது. அவங்க பதினாலு மணி நேரமாக வேலை நேரத்தை ஆக்குறதுக்கு இப்போ முடிவு எடுத்திருக்காங்க. அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் அப்படின்னா என்ன, அஞ்சு நாளைக்கு எழுபது மணி நேரம். ஓகே, சனிக்கிழமை வந்து இருந்துச்சுன்னா சரி, சனி ஞாயிறு லீவாக இருந்தாலும் எழுபது மணி நேரம் தான். அப்போ நாராயணமூர்த்தி சொன்னது தான் கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு திருத்தத்தை வந்து கொண்டு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண தான் வந்து பார்க்குறாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இப்போ வந்து முன்வைக்கப்படுது. அப்போ நாராயணமூர்த்தி சார் சொல்லும்போது கொந்தளிச்ச திமுகவினர் இப்போ எங்கே போனீங்க, உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் இந்த முடிவை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பயங்கரமாக கேள்விகளை பார்க்க முடியுது சோசியல் மீடியாவில். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்த சுகி சிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா. சின்ன வயசுல அவருடைய பேச்செல்லாம் சில்லறையை செதற விட்டு கேட்டிருக்கேன். ஆனால் காலப்போக்கில் காலம் போக போக தான் சில பேருடைய உண்மையான ரூபங்கள் வந்து நம்மளுக்கு தெரியுது. இப்போ தான் தெரியுது, இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சில்லறையை செதற விட்டுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நிறைய புரிய வருது. அதில் ஒருத்தர் தான் சுகி சிவம். அவர் வந்து இப்போ சமீபத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, அவர் தொடர்ந்து கான்ட்ரவர்சியாக தான் பேசிக்கிருக்காரு. பழனியில் வந்து இந்த கொடி மரமே இல்லை அப்படிங்கிறது, பழனியில் இருக்கிறது முருகனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டார். அந்த வரிசையில் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, குலதெய்வ வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா, குலதெய்வ வழிபாடு நிறைய பேர் வந்து குலதெய்வ வழிபாடை விட்டுறாதீங்க, குலதெய்வ வழிபாடை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து தவறு. குலதெய்வ வழிபாடு இருக்கிற வரைக்கும் ஜாதிங்கிறது இருக்குமா, குலதெய்வ வழிபாடு இருக்கிற வரைக்கும் ஜாதி வந்து இருக்குமா. அதனால தான் அந்த குலதெய்வ வழிபாட்டிலிருந்து விலகி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாராயணகுரு என்ன பண்ணாருன்னா, வேறு தெய்வங்கள் குலதெய்வ வழிபாட்டிலிருந்து விலகி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிவன், அம்பிகை, முருகன் இந்த பெரு தெய்வங்களை வந்து வழிபாடு அதிகரிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாராயணகுரு வந்து இதெல்லாம் வந்து பண்ணார். இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை கையாண்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு இருக்கிற வரைக்கும் ஜாதி இருக்கும் அப்படிங்கிறது தவறான வாதம். நீங்கள் ஹிந்து மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஹிந்து மதம் ஏன் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது? எவ்வளோ படையெடுப்பை வந்து பார்த்துருக்கு. முகலாயர்களுடைய படையெடுப்பு, ஆங்கிலேயர்களுடைய படையெடுப்பு, எவ்வளவு படையெடுப்பு வந்தாலும் ஹிந்து மதம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு, திருவிழா, அந்த திருவிழாவில் நடக்கக்கூடிய சடங்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பால் குடம் வந்து எடுக்கிறது, பூ மிதிக்கிறது, இது மாதிரியான ஒரு இந்த கட்டமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ஹிந்து மதத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வச்சிருக்கு. சிம்பிள். குலதெய்வ வழிபாடுக்கு எதிராக யாராவது கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னாலோ, இல்லை ஒரு திருவிழா, ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய சடங்குகள், இதை வந்து பகுத்தறிவை பயன்படுத்தி இதெல்லாம் பகுத்தறிவா அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறிவோட கம்பேர் பண்ணி யாராவது கேள்வி கேட்குறாங்களோ அவங்களாம் ஹிந்து மதத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.